வாங்க, சண்டே இன்றைக்கி என்ன சமையல் பண்ணோன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்குள்ளேயும் கொஞ்சோண்டு இந்த கருவேப்பிலை இருக்குது, அதை கொஞ்சோண்டு எண்ணெய் காய்ச்சி வச்சிடலாம். நிறையா சேர்த்து காய்ச்சலாம். இது நான் வெறும் கருவேப்பிலை மட்டும் போட்டு காய்ச்ச போகிறேன். இதுவும் நல்லா முடி நல்லா கருகருன்னு வளரும். இப்போ நான் ஒரு அரை லிட்டரா முக்கால் லிட்டர் இருக்கும் எண்ணெய். அதுக்கு ஒரு ஸ்பூன் மட்டும் வெந்தயம் சேர்த்துருக்கேன். இதை சும்மா ஒரு அடி அடிச்சுட்டு எண்ணெய் அடிபடாததுனால கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கிங்க. அடிப்பட மாட்டேங்குது. அப்படியே அரைக்கிறேன்னா வேறு எதையாச்சும் அடிக்கிறேன்னா தண்ணி ஊற்றாம அடிக்கிறேன்னா அடிக்கலாம். இப்போ இது நல்லா எண்ணெய் சூடானோடனே இந்த கருவேப்பிலையை போட்டுக்கணும். இந்த கருவேப்பிலை இலையோட எசன்ஸ் நல்லா பச்சையாக இறங்கிரும். இது ஆறினோடனே ஒரு பாட்டிலில் எடுத்து வச்சுக்க வேண்டியதுதான். இது அப்பப்போ ஒரு வாரத்துக்கு ஒரு திருப்பு தேய்ச்சி தலையில் வச்சுருந்து அப்படியே 1 ஹவர் வச்சுருந்து குளித்தோன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல முடியும் நல்லா கருகருன்னு வளரும், நல்லா கருப்பாகவும் இருக்கும் முடி. வேறு எதுவும் கூட போட வேண்டியதில்லை, வெறும் கருவேப்பிலை மட்டும் கூட போட்டு காய்ச்சலாம். நான் எப்போதும் காய்ச்சி வச்சுருப்பேன் பல இது சேர்த்து. இப்போ டைம் இல்லாதனால இது ஒருத்தவங்க போட்டாங்க, கேரளாக்காரவங்க, கருவேப்பிலை மட்டும் போட்டு காய்ச்சினாலும் சூப்பராக வளரும்ன்ட்டு. இப்போ வந்து நான் மட்டன் தாள்ச்சா பண்ணிடலாம். அதுக்கு வந்து இப்போ துவரம்பருப்பு ஒரு கப்பு, கால் கப்பு கடலை பருப்பு, மட்டன் எலும்போடு உள்ளது எடுத்துக்கணும். இப்போ வந்து உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், முருங்கைக்காய் போட்டிருக்கேன், எடுத்துக்கலாம். வேறு காய் இருந்தாலும் போட்டுக்கலாம். புளி கொஞ்சம் ஊற போட்டுக்கிட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எடுத்துக்கிட்டு பட்டை, லவங்கம், அன்னாசி பூ எல்லாம் எடுத்துக்கணும். இப்போ வந்து இஞ்சி பூண்டு வந்து நான் உரித்து வச்சுருக்கேன், அரைக்கணும். இது வந்து சிக்கன் சுக்கா வந்து நான் இது வறுத்துருவோம் கொஞ்சோண்டு பண்ணிவிட்டு இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு காம்பினேஷன் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு குக்கரில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு இப்போ கடலை பருப்பு வந்து ஒரு கப்பு வந்து துவரம் பருப்புனா கால் கப்பு கடலை பருப்பு போடலாம். இப்போ இதில் வந்து இஞ்சி பூண்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதில் வந்து சோம்பு, பட்டை, லவங்கம், அன்னாசிப்பூ எல்லாம் போட்டுக்கிட்டு கிராம்பெல்லாம் போட்டுக்கிட்டு ஏலக்காய் கூட 2 போட்டிருக்கேன். போட்டு கருவேப்பிலை போட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாத்தையுமே ஒன்றா போட்டுட்டேன். போட்டு நல்லா வதக்கிக்கணும். வதக்கிக்கிட்டு இப்போ அதுக்கு வந்து இஞ்சி பூண்டுக்கு இவ்வளவு தேவையில்லை, கொஞ்சோண்டு போட்டால் போதும். இப்போ வந்து எலும்புள்ள சிக்கன் மட்டனாக எடுத்துக்கிட்டேன் நான், அதான் நல்லாயிருக்கும் அதுக்கு தால்ச்சாவுக்கு. இதை போட்டு நல்லா வதக்கணும். வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன், பெரிய ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டு அதை வதக்கிட்டு இப்போ இந்த கடலை பருப்பு ஒரு கால் கப்பும் ஒரு கப்பு துவரம் பருப்பும் அலசி நல்லா கழுவிட்டு வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து போட்டு நல்லா வதக்கணும். அந்த இதோட பச்சை வாசனை போனால் நல்லாயிருக்கும், இந்த துவரம் பருப்போட பச்சை வாசனை. நீங்கள் வந்து காயை வந்து இப்போ போடாதீங்க. காய் வந்து இந்த நான் வந்து போட்டுட்டேன் தெரியாமல். இப்போ போட்டோன்னா காய் வந்து கரைஞ்சிரும். ஏன்னா நம்ம மட்டனுக்கு வந்து விசில் அதிகமாக வைப்போம்ல, அதனால வந்து தனியாக இப்போ பருப்பெல்லாம் வெந்தோடனையும் மட்டன்லாம் வெந்தோடனையும் அதுக்கு பிறகு காயை போட்டு வேக வைக்கலாம். நான் இப்போயே போட்டுட்டேன். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுங்க, ஏன்னா கரைஞ்சிரும் காய், வேறு ஒன்றும் கிடையாது. காய் கரைஞ்சிரும், அது கூட ஒரு டேஸ்ட்டு தான் வரும். இருந்தாலும் மட்டன் அளவுக்கு இது தாங்காதுல்ல, நான் போட்டுட்டேன். அதுக்கு பிறகு ஞாபகம் வந்துச்சு, சரி விடு பரவாயில்ல இருக்கட்டும்ன்ட்டு விட்டுட்டேன். இப்போ இந்த நல்லா காய் இந்த மட்டன் எல்லாம் முழுந்துற வரையும் தண்ணி வச்சுக்குவோம். வச்சுக்கிட்டு ஒரு 6 விசில் வச்சுக்கலாம். ஒரு 5 விசில் 6 விசில் வைக்கலாம். ஏன்னா மட்டன் நல்லா வேகணும்ல, அதனால். அப்போ நல்லா வெந்தால் தான் அதோடய எசன்ஸ் இறங்கும். அதனால் போட்டுட்டு உப்பு கூட நான் இப்போ போடலையே, அப்புறமேலுக்கு விசிலெல்லாம் எடுத்தோடனேயே அப்புறம் போட்டுக்கலான்ட்டு. இப்போ விசில் போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு 6 விசில் வச்சுருங்க. இப்போ பாருங்கள் வெந்துருச்சு. இப்போ வந்து அதை பாருங்கள், குழைவாக வெந்திருக்கு. அந்த முருங்கைக்காய் அந்த கத்திரிக்காயெல்லாம் கரைஞ்சிருச்சு காணும். உருளைக்கிழங்கெல்லாம் குழைவாக வெந்திருக்கு. இப்போ அதனால தான் இப்போ நம்ம மட்டனையும் இதையும் வேக வச்சிட்றோம்ல, இனிமேல் போட்டு காயை வேக வைக்கணும். ஒரு 10 நிமிஷம் வந்துச்சுன்னா காய் வெந்துடும். நான் ஃபஸ்ட்டே போட்டுட்டேன். இப்போ ஒரு மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போட்டுங்க. இந்த குழம்பு மசாலா தூளில் ஒரு 3 ஸ்பூன் போட்டுங்க. போட்டு இதை வந்து அப்படியே போட வேணாம், பவுட்ராக இருந்துச்சுன்னா கட்டியாக கிடக்கும். அதனால் கரைச்சி வச்சுருவோம். கரைச்சி ஊற்றுனா நல்லா கொதித்து கொதித்து ஒத்து வரும். அதை மட்டும் பண்ணுங்கள். அந்த இதை மட்டனையும் அந்த பருப்பும் வெந்து விசில் எடுத்தோடனே அதுக்கு பிறகு இப்போ கல் உப்பு போட்டுங்க. அது கொதிக்கட்டும் நல்லா. அந்த விசில் எடுத்து கேஸ்கட்டை எடுத்தோடனே அதுக்கு பிறகு போட்டு அந்த காயை வேக வைங்க. என்ன காய் கொஞ்சம் குழஞ்சிருக்கு அவ்வளோதான். இப்போ இதை நல்லா தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு ஊற்றிடலாம். அதில் ஊற்றிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து ஊற்றிடலாம். இந்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போகட்டும், நல்லா கொதிக்கட்டும். கொதித்தோடனே அதுக்கு பிறகு கொஞ்சோண்டு புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அந்த குழம்பு. அது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த புளியோட பச்சை வாசனையும் போகட்டும், நல்லா கொதிக்கட்டும். உங்களுக்கு இது வந்து மட்டன் சாப்பிட்ட மாதிரியும் ஆயிடுச்சு, வெஜிடபிள் சாப்பிட்ட மாதிரியும் ஆயிடுச்சு. இது எல்லாம் கலப்படம், சாம்பார் கறி குழம்பு கலப்படம் மாதிரி இது வந்து தாள்ச்சா. இப்போ புளி ஊற்றியாச்சு. இதோட பச்சை வாசனை போகட்டும். போனோடனே இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இது நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கையில் இங்கே அங்கிட்டு வந்து ஒரு சின்ன இது வச்சுக்கலாம். கடாய் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 4 காஞ்ச மிளகாய் நான் 2ஆக புட்டு வச்சுருக்கேன். இப்போ இது கடுகு வெடித்தோடனே இப்போ காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கிட்டு இப்போ இதை ஊற்ற போகையில் இது குழம்ப நிறுத்திடலாம். இதான் நல்லா கொதித்து பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சுல்ல, அதனால் அதை நிறுத்திடலாம். இப்போ இந்த தாளித்ததை எடுத்து அதில் ஊற்றிட வேண்டியதான். சுவையான மட்டன் தாள்சா ரெடி. வாங்க சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும் அது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.